ஆனால் ஆதிரா என்று கன்னியாகுமரி மாவட்டத்திலே புவங்காபரம்பு என்கிற சிற்றூரில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தையை, ஒரு சிறுமியை அழைத்து இப்படி இத்தனை தாய்மார்கள் பெரியவர்கள் இருக்கக்கூடிய இந்த சபையிலே பேச வைக்க வேண்டும், அவர்களுடைய திறமையையும் இந்த ஊருக்கு, இந்த சமூகத்திற்கு, இந்த உலகிற்கு காட்ட வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்று சொன்னால், அதே நேரத்தில் இந்த மயிலோசை தொலைக்காட்சியை கூட சொல்லலாம். ஒரு இளையவளாகிய என்னுடைய திறமையை கூட முடிந்த வரைக்கும் இந்த தமிழ்நாட்டிற்கு, இந்த சமூகத்திற்கு எடுத்து காட்ட வேண்டும் என்று இந்த ஊராக இருக்கட்டும், இந்த தொலைக்காட்சியாக இருக்கட்டும் நினைக்கிறார்கள் பாருங்கள். இதுவும் ஒரு வகையிலே இந்த சமூகத்திற்கு நாம் செய்யக்கூடிய உதவிதான்.
கன்னியாகுமரி மாவட்டம் பூவங்கா பரம்பை சேர்ந்த selvi aathira அவர்கள் ervadi அருள்மிகு ஸ்ரீ பெரியநாயகி அம்பாள் கோவிலுக்கு சொற்பொழிவு ஆற்ற வந்தார்கள். அந்த சமயம் ஆதிராவை சந்தித்த மயூரி டிவியின் உரிமையாளர் ஆறுமுக நயினார் அவர்கள் ஆதிராவுக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்தார்கள். அந்த சமயம் selvi aathira MAYILOSAI பற்றியும் மயிலோசை சேவை பற்றியும் பேசினார்கள்.